ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எந்தெந்த வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் வந்து அதிகமாக போகும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நிறைய வீடியோஸ் வந்து நிறைய எந்தெந்த வீடியோக்கள் வந்து வியூஸ் போகுது அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். அதில் வந்து தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன் அப்படின்னு. உடம்பு சரியில்லை சொன்னாலே அது பாருங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் எக்கச்சக்கம் போகுது. ஆஸ்பத்திரியிலவே வந்து படுத்துட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்க வந்து வீடியோ போட்டுறாங்க, குளுக்கோஸ் ஏற்றுற மாதிரி அப்படி மாதிரி இப்படி மாதிரி. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து தேவை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்க்கணும், நிறைய பேர் பார்த்தா பைசா வரும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து போடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் வந்து போய் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் வந்து நிறைய வந்து வியூஸ் வந்து அள்ளிக்கிட்டு தான் போகுதுன்னு சொல்லலாம். அதில் யார் உண்மையாக போடுறாங்க, யார் பொய்யா போடுறாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரியவே மாட்டேங்குது. ஏன்னா இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா பணம் வரும் அப்படின்னு மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் வந்து நிறைய பேர் ஃபேக்காகவும் போடுறாங்க, நிறைய பேர் உண்மையாகவும் போடுறாங்க. எது உண்மை பொய்ன்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை விட்டு போகிறேன், ஏன்னா வந்து யாருமே ஆதரவு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வீடியோ போடுறாங்க. அப்படிப்பட்டவங்களாம் வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கம் போகுதுன்னு சொல்லலாம். ஒன்று போகாதீங்க அக்கா, போகாதீங்க பாசமாக அப்படி பேசுகிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் வீடியோ போடுவாங்க, இல்லை நான் யூடியூப்பை விட்டே போகலை, தெரியாமல் சொல்லிட்டேன், இங்கே தான் இருக்க போகிறேன் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் என்னோடய கடைசி வீடியோ, இனிமேல் நான் இருக்க மாட்டேன். இப்படிப்பட்ட வியூஸ்லாம் வந்து இப்படிப்பட்ட வீடியோக்கள்லாம் வந்து எக்கச்சக்கம் போகுதுன்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை பற்றி நீங்கள் சொல்லி கொடுக்கணும். இப்போ வந்து யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட வந்து நாலு வருஷமாக இருக்கேன். ஸோ நான் எனக்கு நான் வரும்போது பிளேலிஸ்ட்னால் என்னென்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. உண்மையிலே சொல்கிறேன், யூடியூப்புக்குள்ளே வந்தேன். வந்த உடனே என்னோடய வீடியோவை யாருமே பார்க்கல. இது வந்து ரெண்டாவது சேனல். நான் வந்து ஃபஸ்ட்டு சேனலில் வந்து மானிட்டைசேஷன் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாச்சு. அப்போ ரெண்டு வருஷமாக எனக்கு வந்து டாலர் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பணமே வந்து ஆரம்பிச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கா டாலர் ஒரு மாதத்துக்கே வந்து கா டாலர் அரை டாலர் தான் வரும். ஏன்னா வியூஸ் இருந்தால் தானே வரும். மானிட்டைசேஷன் வாங்கி உங்களுக்கு எந்த யூஸுமே கிடையாது. மானிட்டைசேஷன் வாங்கி நிறைய பேர் பார்த்தா மட்டும்தான் பைசா வரும். எல்லோரும் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க மானிட்டைசேஷன் வாங்கினா நமக்கு பணம் வந்துருமா கேட்டால் கண்டிப்பாக வராது. நமக்கு வந்து வீடியோ பார்த்தா மட்டும்தான் வந்து பணம் வந்து வரும். அப்படி தான் வந்து இருந்துச்சு. எனக்கு மாதத்துக்கு கால் டாலர், மாதத்துக்கு அரை டாலர். அதாவது ஃபஸ்ட்டு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா பத்து பைசா, அஞ்சு பைசா, இருபது பைசா அப்படி தான் வந்துச்சு. அப்போ எப்படி வந்து உங்களுக்கு சேரும்? அப்படிலாம் அது வந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்போ கூட நினச்சேன், ஐயோ யூடியூப்பை விட்டு போயிடலாம், நமக்கு வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அந்த அளவு வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டது தான் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் பார்த்தாங்க. அப்புறம் ஒரு ஷார்ட்டு வந்து எனக்கு ரொம்ப இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சொல்லலாம் அந்த வேறு சேனலில். இப்போ இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மானிட்டைசேஷன் வந்து ஆயிருக்கு.
மானிட்டேஷன் வந்து இப்போ வந்து கேன்சல் ஆகிடுச்சு. இனிமேல் தான் வந்து வாங்கணும். இப்போ ஐநூற்றி அறுபது தான் இருக்குது, வாங்கணும். அதுக்காக தான் சரி வீடியோ என்னால் ரெண்டு சேனலை கவனிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதை கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் யூடியூப்பை பற்றி வந்து நம்ம நிறைய சொல்லி கொடுக்கலாம். இப்போ நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து சொல்லி கொடுக்கும்போது எல்லாருக்குமே வந்து புதுசாக வர யூடியூபர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இது நான் வந்து அந்த சேனலை வந்து நிறைய வந்து அந்த மாதிரி தரப்பை வந்து வீடியோ வந்து போடுவேன். அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை தெரியாத விஷயங்களை வச்சு பேச வேண்டாம். இருந்தாலும் தெரிஞ்ச விஷயங்களை பற்றி இவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அவங்க சொல்லி கொடுக்கும்போது எல்லாமே கற்றுப்பாங்க. அந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் வந்து போகும். நல்லா வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும், விவரமாக வந்து சொல்லி கொடுக்கணும். நம்ம வந்து சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு எல்லாமே எடுத்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கண்டிப்பாக வந்து போகும். அதுக்கப்புறம் வந்து சீரியல்லாம் போடுறாங்க, அந்த வீடியோலாம் வந்து சில பேருக்கு வந்து நல்லா போகும், லட்சக்கணக்கில் போகும். நான் வந்து அந்த சேனலில் சீரியல் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் சமையல் வீடியோ போடுறாங்க, அது வந்து போகும். போடுற வீடியோவை நல்லா வந்து போட்டால் கண்டிப்பாக வந்து எல்லாமே வியூஸாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா வியூஸும் நிறைய வேணும் அப்படின்னா முதல்ல வந்து தம்ப்நெயில் தான் வேணும். ஒரு வியூஸே வராத ஒரு வீடியோவை எடுத்துக்கோங்க. அதில் போய் வந்து பார்த்திங்கன்னா தம்ப்நெயில் வந்து புதுசாக வந்து போடுங்க. புதுசாக ஒரு தம்ப்நெயில் போட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செட்டிங்லாம் வந்து மாற்றி பாருங்கள். அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வியூஸ் வந்து போயிருக்கும். அதே மாதிரி கேட்டகரியை வந்து நல்லபடியாக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தப்பாக வந்து தேர்ந்தெடுக்கனால தான் வியூஸே வந்து போகிறதில்லன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ இப்போ சீரியலில் போட்டுட்டு எப்படி செய்வது, how to style அதில் கொண்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸ் வருமா கேட்டால் வராது. இப்போ சமையலுக்கு இது சமையல் மேலே ஆர்வம் உள்ளவங்க சமையல் மட்டும்தான் பார்ப்பாங்க. அப்போ சீரியலாக அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ சீரியல் மேலே உள்ள ஆர்வம் உள்ளவங்கள்ட்ட போய் சமையல் போய் காட்டிங்கன்னா அவங்களுக்கு எரிச்சலாக இருக்கும். இப்போ நான் வந்து என்னோடய சேனலை வந்து ஒன்லி சீரியல் மட்டும் யூடியூப்பில் வருதுன்னா அது மட்டும் தான் எனக்கு காட்டும், அது சம்மந்தமாக தான் காட்டும். மிச்ச வீடியோலாம் எனக்கு காட்டாது. யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ ஃபஸ்ட்டு அந்த கேட்டகரி. அப்புறம் வந்து தம்ப்நெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பா ஒருத்தர் பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறோம், மேக்கப் போட்டுக்கிறோம், அழகாக இருக்கும். பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்ட்டு எதை வச்சு சொல்கிறாங்க, நம்ம பண்ணுற ட்ரெஸ்ஸு மேக்கப்பு. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா தம்ப்நெயிலை வந்து பார்த்து அதை அட்ராக்ஷன் பண்ணோன்னே எப்போ அந்த வீடியோ எப்படி இருக்குமோ போய் பார்க்கலாமேன்னு பார்ப்பாங்க. நல்லா அழகாக வந்து நம்ம சூப்பராக வீடியோ போட்டு தம்ப்நெயில் ஒன்றுமே இல்லைன்னா எந்த வித யூஸும் கிடையாது, உள்ளே வந்து பார்க்கவே மாட்டாங்க. தம்ப்நெயில் வேணும், செட்டிங் வேணும், இதெல்லாம் வந்து நிறைய நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து வியூஸ் வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து அதிகரிக்கிற வீடியோஸும் நிறைய வந்து பார்த்துருக்கேன். எந்தெந்த நிறைய ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓஹோன்னு வர முடியும். மாதம் மாதம் வந்து சம்பளமும் வாங்க முடியும். ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த இன்வெஸ்ட்டும் பண்ண வேண்டாம், ஒன்லி உழைப்பு மட்டும்தான் பண்ணுறோம். யாருக்கிட்டையும் போய் நம்ம கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. காலையிலேருந்து ராத்திரி வரையும் ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் நான் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து ராத்திரி ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் வந்து நான் வந்து நிறைய சீரியல்கள்லாம் அந்த சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த சேனல் வந்து என்னால் பண்ணவே முடியல. இப்போ டெட் சேனலாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு வரேன். பண்ணிக்கிட்டு வரும்போது என்ன ஆகும், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சேனல் இது வந்து ஒரு சேனலில் போட்ட வீடியோவை இன்னொரு சேனலில் நம்ம போடக்கூடாது. நான் என்ன பண்ணேன், ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆறு மாதம் இருந்துச்சு. அது தெரியாமல் நான் அது எனக்கு வந்து தெரியும், இருந்தாலும் சரி போடுவோம்னு சொல்லிட்டு டைம் இல்லாத காரணத்தில் போட்டேன்னா அவ்வளோதான். அப்படியே வந்து எனக்கு வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஆறு மாதம் ஆச்சு, என்னால் கவனிக்கவே முடியல. இப்போ மறுபடியும் வந்து சரி இதையும் மானிட்டேஷன் பண்ணுவோமே, ஒன்றுக்கு ரெண்டு சேனல் வந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சேனல் வந்து வச்சுருக்கிறது நல்லதுங்களா. இந்த ரெண்டு சேனல் வச்சுக்கிட்டா நமக்கு வந்து ரொம்ப ஒரு வீடியோ ஒரு இதில் ஒரு கேட்டகரி போடலாம், இன்னொன்று போடலாம், அப்படி போடலாம். அதனால் டைம் வந்து எல்லாத்துக்குமே நேரம் வேணும். நேரம் கிடைக்கிற நேரத்தில் வந்து நம்ம போடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.